அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரம்லான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது என்று அல் குர்ஆனுடைய ஆதாரபூர்வமான செய்திகளிலிருந்து சொல்லி வருகிறோம். ஒருபுறம் உண்மையை எடுத்துரைக்கிற அல்லாஹ்வின் சொற்கள் இருக்கிறது, இன்னொரு புறம் மனிதர்கள் தங்கள் கைகளால் பொய்யையும் உண்மையையும் கலந்து எழுதி வைத்து கொண்டு பரப்புகிற விஷயம் இருக்கிறது. அதையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்று நாம் பார்த்த அந்த விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரில் அனில் முஷ்ரிக்கீன் என்று சொல்லியிருந்தான். இணை வைக்கக்கூடியவர்களை நீ புறக்கணித்து விட வேண்டும் என்று ஒரு கட்டளையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையாக இட்டிருந்தான். அப்படி புறக்கணித்து விடு என்று சொன்னால் முழுமையாக புறக்கணித்து விட வேண்டும். என்னென்ன புறக்கணிக்க வேண்டும்? அவர்களையும் அவர்கள் செய்கிற இபாதத்துகள் என்ற பெயரில் வழிபாட்டு முறைகளையும் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிற பல சடங்குகள், சம்பிரதாயங்கள், நிகழ்ச்சிகள் இவைகளெல்லாம் அவர்கள் கற்பனை செய்தது தானே. மார்க்கத்துடைய விஷயங்கள் வேறு. திருமணம் முடிப்பதாக இருந்தால் எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். இன்னும் பல விஷயங்களை தெளிவாக அல்லாஹ் உணர்த்தி இருக்கிறான் மனிதர்களுக்கு. இப்படித்தான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்று. அப்போ எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானோ அதை செய்பவர்களை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும் என்று அர்த்தம். எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கலாம், டோட்டல் எடுத்துட வேண்டியதான் இல்லை. ஒரு விஷயம் கூடும், ஒரு விஷயம் கூடாது, இது ஹலால் ஹராம் என்றெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. முஷ்ரிக்கீன்கள் என்று சொன்னால், இணை வைப்பவர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற எல்லா விஷயமுமே டோட்டல் வாஸ் அவுட்டு தான். அது எல்லாமே வணக்க வழிபாட்டு முறையாக இருக்கட்டும், அல்லாஹ்வை வணங்குகின்ற கடவுளை வணங்குகின்ற விஷயமாக இருக்கட்டும், அவனுக்கு இணை வைக்கிற விஷயமாக இருக்கட்டும், தங்கள் வாழ்நாளில் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றுக்கு நிகழ்ச்சி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்கள் கலந்து கொள்ள முடியாது. சாதாரணமாக ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ணால் கூட நிகழ்ச்சி வச்சுருப்பாங்க அவங்க. அங்கே வந்து நான் வந்து மத நல்லிணக்கணம் பண்ண போகிறேன், அதில் வந்து ஆதாரம் என்ன கொண்டாந்து காமியெல்லாம் கேட்டுட்டு உட்காரக்கூடாது. ஏன்? ஏஜ் அட்டன் பண்ணுறது என்பது அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளது பெண்களுக்கு. அது ஒரு வயசு வரும்போது அவர்கள் அட்டன் செய்வார்கள். அதற்கு ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணி நீங்களும் வந்துடுங்க பாய், அப்போ தான் நம்மளுக்குள்ள மத்தியில் ஒரு மத நல்லிணக்கம் ஏற்படும் சொல்லி கூட்டம் போக முடியுமா? இதே மாதிரி எல்லா விஷயம் வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அவர்கள் கொண்டாடுகிற பிறந்தநாள் விழாக்களாக இருக்கட்டும், எந்த விழா எதுக்குமே விழா இருக்கும் அவங்களுக்கு, விழாக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதுபோன்று அவர்களுடைய விருந்துகளில் பார்த்திங்கன்னா மார்க்கத்துக்கு முரணான விருந்துகள்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து மனித நேயத்தை காப்பாற்ற போகணும்னு சொல்ல முடியாது. மனித நேயம் என்பது வேறு, மதத்தின் மூலமாக அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற வணக்க வழிபாட்டு முறை என்பது வேறு. இன்னும் பிரித்து பார்த்துக்கணும். மனித நல்லிணக்கம் என்பது கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அதாப் இந்த உலகத்துக்கு வரும்போது அவர்கள் பாதிக்கப்பட்டால் நம்மால் முடிந்த உதவி செய்ய வேண்டும் மனிதன் என்ற அடிப்படையில். அந்த சப்ஜெக்டே கிடையாது, அது வந்து அல்லாஹ் செய்ய சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொன்ன வழிபாட்டு முறையையும் அவர்களாக ஏற்படுத்தி கொண்ட சடங்கு சம்பிரதாயங்களையும் வழிபாட்டு முறைகளையும் முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு நமக்கு என்ன சொன்னோமோ அல்லாஹ் என்ன சொன்னானோ வழிபாட்டு முறைகள் அமைதியாக நிதானமாக எந்த விதமான செலவு இல்லாமல் ஒற்றுமையாக உயர்வு தாழ்வு இல்லாமல் எந்த விதமான இணை வைக்காமல் ஒரு முக்கியமான மிகவும் சூப்பரான வணக்க வழிபாட்டை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். உலக மக்கள் அனைவருக்கும் தான் அது. யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பிவிட்டார்களோ இந்த வணக்க வழிபாட்டு முறையை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாச்சு. இதை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம யார் என்று உலக மக்களுக்கு அறிவித்து கொண்டே அவர்களை அதன் நம்ம பக்கம் அழைத்து கொண்டே இருக்க வேண்டும். சேர்ந்து மிங்கிளாகி தான் அழைக்கணும்னு ஒன்றும் கிடையாது. மிங்கிளானி போனால் நம்ம இந்த ஆளுங்க தான் அங்கே போயிடுவாங்க, போயிட்டாங்களே. இன்றைக்கு அதிகமான பேர்கள் இன்றைக்கு வந்து பார்த்தா நம்ம ஆளுங்க தான் அங்கே போய் கலந்துக்கிட்டதுனால தான் அந்த கொள்கை சரியாக இல்லாமல் இன்றைக்கு திண்டாடுகிறார்கள் என்பதையும் நம்ம வந்து பார்த்து வருகிறோம். அதனால் இதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வந்து இந்த உலக மக்களுக்கு அறிவுரைகள் நிறையா வழங்குகிறான் குரானில். உலக மக்கள் அனைவருக்கும் நம்ம சொன்னோம் இல்லையா, கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு உலகம் அழிகின்ற வரை உலக மக்கள் அனைவருமே இந்த குரானைத்தான் பின்பற்ற வேண்டும். அதுக்கு முன்னால் உள்ள வேதங்கள்லாம் அழிக்கப்படும், அழிக்கப்பட்டாச்சு, அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. மறுமைக்குள்ளே அல்லாஹ் அழித்து விடுவான். இந்த குரான் மாத்திரம்தான் மக்கள் அனைவரும் பின்பற்றுபவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். நாம் வாழுகின்ற காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, அந்த குரானை படித்து விட்டு அந்த குரானில் சொல்லப்படுகிற கட்டளையே ஆள் கூட இருக்கிறான், குறைச்சிருக்கிறான், கம்மியாக இருக்கிறான்லாம் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆளாக இருந்தாலும் வாழுகிற காலத்தில் நம்ம பின்பற்றி கொண்டே போக வேண்டும் என்று ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து அவர்களை புறக்கணித்து விடுன்னு சொல்லியாச்சு. அப்போ அல்லாஹ் சொன்ன அறிவுரைகளில் மிக முக்கியமாக அல்லாஹ் சொல்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற அந்த விஷயத்தை யாரும் செய்யக்கூடாது என்பதுதான்.
அல்லாஹ்வுக்கு கோபம் வர்றதும் அல்லாஹ் மன்னிக்காத பாவமே அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது தான். ஏன்னாக்கா அவன் படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்வதற்காக இவ்வளோ பிரம்மாண்டமான படைப்புகளை படைத்திருக்க, கொஞ்ச காலம் வந்து வாழ்ந்துட்டு வான்னு சொல்லியிருந்த இடத்துல வந்து நீ உன் இஷ்டத்துக்கு நீ அவனுக்கு இணை வைப்பதாக இருந்தால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அல்லாஹ் எப்படி பொறுத்து கொள்வான்? அதனால தான் அறிவுரைகள்லேயே அல்லாஹ் சொல்லுகிற அறிவுரைகளில் மக்களுக்கு சொல்கிறது, எனக்கு நீங்கள் இணை வைக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் வந்து பல வசனங்களை சொல்கிறான். குறிப்பாக 1-2 வசனங்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். 4வது அத்தியாயம் 48 அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு இணை வைப்பதை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மாதூன தாலிக லிமன் யஷா, அதற்கு கீழுள்ள பாவங்களை, அதுக்கு அடுத்த நிலையில் உள்ள பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருவான், தான் நாடியவருக்கு மன்னிப்பதாக தான் அதையும் சொல்கிறான். வமை யுஷ்ரிக் பில்லா, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடுகிறாரோ, ஃபகதிஃப்தரா இஸ்மன் அதீமா, அவன் கற்பனை செய்து கொண்டான். எப்படிப்பட்ட கற்பனை? அதை மிகப்பெரிய பாவத்தை அவன் கற்பனை செய்திருக்கிறான்ங்கிற அல்லாஹ் இந்த வசனத்தில் பாவத்திலே மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. அந்த பாவத்தை அவனாவே கற்பனை செய்கிறான். அந்த கற்பனை செய்து வழிபடுகிற அந்த விஷயத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லி இந்த 4:48 அல்லாஹ் சொல்லுகிறான். அதே வார்த்தையை போட்டு தான் இன்னொரு வசனம் வருது, 4:116 வருது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் லல்ல தலாலம் பைதா. இந்த வார்த்தை மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது அந்த ஆயத்தில். என்னது? மிகப்பெரிய வழிகேட்டில் அவன் இருக்கிறான், மிக தூரமான வழிகேட்டில் அவன் ஆகிவிட்டான். யார் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்றானோ, சொல்லாததை செய்கிறானோ, சொல்லவே இல்லை, எந்த ஆதாரமும் அவனுக்கு கிடையாது. இது மாதிரிலாம் நீ உருவம் வச்சுக்க, நீ இப்படி வந்து சிலையை வச்சுக்க, இது மாதிரிலாம் டிசைனில் வச்சுக்க, இதெல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்கல, எந்த ஆதாரமும் எங்கேயுமே கிடையாது. அவன் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிற வேதத்தில் கூட டிசைன்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இவனாகவே கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி இருக்கிறதுனால அது வந்து மிகப்பெரிய பாவமான காரியத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா மன்னிக்காத பாவமாக சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே இதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். அதுக்கு பிறகு அல்லாஹ் குறிப்பிட்ட சில ஆயத்துகளில் இந்த சிலை வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குல்ல, சிலை வழிபாட்டு முறைகள் அவைகளும் அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான். 71வது அத்தியாயம் 23 இந்த சிலை வழிபாடு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு எப்படி வந்தது என்பதையும் அல்லாஹ் வந்து தெளிவாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறான். அதில் எப்படி வருதுன்னாக்கா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் தாவா செய்கிறாங்க, அல்லாஹ் மாத்திரமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, அவன் தான் வணக்குவதற்கு தகுதியானவன், அவன் தான் உங்களை படைத்திருக்கிறான்னு சொல்லி நிறைய எவிடன்ஸ்லாம் காமிக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கு ஆப்போசிஷனாக சைத்தானுடைய தூண்டுதலால் ஏற்கனவே அங்கே இருக்க நல்லடியார்களை அவங்க வந்து வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பேரை கூட அல்லாஹ் பதிவு செய்கிற அந்த ஆயத்தில் எப்படி வகாலு, அந்த இணை வைப்பவர்கள் சொல்கிறாங்க, லா ததருன்னு ஆலிஹத்தக்கும், நீங்கள் வணங்குகிற உங்கள் சிலைகளை வந்து விட்டு விடாதீர்கள். அவங்க பேர் என்னவா, வலா ததருன்னு வத்தன் வலா ஸ்வான் வலா யகூச வ யவூக்க வ நஸ்ரா, ஐந்து வகையான பேர்களை சொல்லி அல்லாஹ் இந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். அவங்க வச்சிருந்த இந்த சிலைகளுடைய பேர், அவங்க நல்லடியார்கள் அப்படின்னு அவங்க வச்சுருந்தாங்க அன்றைக்கு. பேர் என்னவா? சுவான்னு பேர், யகூசு யவூக்கு வ நஸ்ரா, வத்துன்னு பேர். அப்போ இந்த மாதிரி சிலைகளை வைத்தவர்கள் வழங்கும் போது அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்க அப்பயே தாவ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே என்ன செஞ்சாங்க? அந்த சிலைகளை வைப்பதும் மனிதர்களை வணங்குவதுமாக இருந்தார்கள் என்றெல்லாம் வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அப்போ அந்த சிலை வழிபாட்டு முறை என்பதும் மனிதர்களை வணங்குவது என்பது வந்து அப்பயே வந்துருச்சு. அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் 3:64 இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குல் யா யுகல் கிதாப் தாலோ இலா கலிமத்தின் சவாயின் பைனன்னா வ பைனக்கும் அல்லா நாபுத இல்லல்லா வலா நுஷ்ரிக்கு பிஹி ஷையா. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யார்? பனு இஸ்ராயல்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொன்னாலே பனு இஸ்ராயல்கள் தான். இப்போ இருக்கிற கிறிஸ்துவர்களும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இவங்க வந்து மதத்தை ஏற்படுத்தியவர்கள். இந்த யகூதிகள் நஸ்ரானிகள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து பனு இஸ்ராயல்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்துக்கு பிறகு அவர்கள் தனியாக யூதா என்று சொல்லி ஒருவரும், இன்னொருத்தர் வந்து அவங்க வந்து தனியாக ஏற்படுத்தப்பட்ட மதம் தான் யூத கிறிஸ்தவர்கள் தான். இதுக்கு வந்து எந்த ஆதாரமும் குரானில் கிடையாது. இவங்களாம் வைத்து கொண்ட பேர்களை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். அப்போ பனு இஸ்ராயல்கள் என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் தான் பனு இஸ்ராயல்கள். அவங்க தான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கி நாட்டில் இஸ்ரேலில் இருக்கிறாங்க, சில இடங்களில் அவங்க இருக்கிறாங்க. அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அழைத்து அன்றைக்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ரிபேட் பண்ண சொல்கிறான். எப்படி வாங்க, வேதம் கொடுக்கப்பட்ட வாங்க, எப்படி உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது என்னது? அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு இன்னும் சொல்கிறேன், நானும் சொல்கிறேன். அல்லாஹ்வை தவிர அவங்க வேதத்தில் இருக்குது, பனி இஸ்ராயல் கொடுக்கப்பட்ட வேதத்தில் இருக்குது, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீனும் எழுதி வச்சு நீனும் வச்சிருக்கிற, நானும் வச்சிருக்கிறேன், வா வா பேசுவோம் வா. அப்போ வலா வலா நுஷ்ரிக்கு பிஹி ஷையா, நாம் வந்து அல்லாஹ்வுக்கு இணையை கற்பிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய சட்டமே இருக்குது அதில். அப்போ சொல்கிறாங்க, அப்போ சொல்ல சொல்கிறான், வலா எத்தஹிது பாதுனா பாதுனா அர்பாபன், மனிதர்களில் ஒருவர் மற்றவர் எடுத்துக்கொண்டு அவர் உதவி செய்வார் என்று நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து சொல்ல சொல்கிறான். அங்கேருந்து அந்த வேதம் கொடுக்கப்பட்ட அந்த யூத கிறிஸ்தவர்கள்ட்ட, அதாவது அவங்க சொல்லிக் கொண்டவர்கள்ட்ட, அங்கேருந்து வழி இருந்தாங்க அங்கே ரசூலுல்லாஹ் காலத்தில். சரியா? அங்கே என்ன கேட்க சொல்கிறான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து, நீ அவங்கள கூப்பிட்டு நீ ஏப்பா மனுஷனை போய் இவர் காப்பாற்றுவார் அவர் காப்பாற்றுவார்னு சொல்கிற, மனுஷன் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும், உன்னை மாதிரி தான் அவரும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், பாதுனா பாதுனா அர்பாபன் மின்துனில்லா ஃபைன் தவல்ல ஃபகூலு இஷ்ஹுது பி அன்னா முஸ்லிமன். அவன்கிட்ட கூப்பிட்டு பாரு, எப்படி சொல்கிறான் பாருங்க, அவன்கிட்ட கூப்பிட்டு பாரு, இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்லு. சொன்ன பிறகு அவன் வந்து உன்னை நம்பலை அல்லது கேட்கலன்னு சொன்னாக்கா நீ சொல்லு, நாங்கள் முஸ்லீம்கள் என்பதற்கு நீ சாட்சியாக இருந்துக்க.
நாங்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் கட்டுப்படுவோம், அல்லாஹ் சொன்னதை மட்டும் தான் கேட்போம், அல்லாஹ் சொன்னது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அல்லாஹ்வுக்கு வந்து இணை வைக்கக்கூடாது, அவன் மிகப்பெரியவன் என்று நாங்கள் கட்டுப்பட்டு வாழக்கூடிய கூட்டமாக நாங்கள் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு சாட்சியாகவே நீ இருந்துரு போன்னு சொல்லுங்க, போன்னு சொல்ல சொல்கிறான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து, நீ போயிடு. ஃபஸ்ட்டு வாக்குவாதம் பண்ண சொல்கிறான், ரிபேட் பண்ண சொல்கிறான். ரிபேட் பண்ண சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ போயிரு, நாங்கள் இந்த கட்டுப்பாட்டு அமைப்பில் தான் நாங்கள் வாழ்வோம், அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வாழ்வோம். அதனால் உனக்கு எனக்கு மத்தியில் எந்த சமரசும் கிடையாது. ஏன்னா நீ வந்து ஆளை வணங்குற, மனுஷனை வணங்குற, மனுஷன் உதவி செய்வான்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கிற. ஒருத்தன் அர்பாப்னு வச்சுருந்தான். இப்போ அர்பாப் சவுதியில் கூட அர்பாப் அர்பாப் அர்பாப்னு சொல்லக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்க. அர்பாப்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தகுதி உள்ளது, அது படைத்து வளர்த்து பரிபாலனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை அது. நம்ம ஆளுங்க கூட சில பேர் அந்த அரபிகள் அர்பாப் அப்படின்றவாங்க, சில தெரியாத காரணத்தினால. கஃபீல்னு சொல்லணும், சாதாரணமாக சொல்லணும், கஃபீல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இவங்க என்ன செய்யறது, அர்பாப் அர்பாப் இந்த பங்களாதேஷ்காரங்க அங்கே இருப்பாங்க வெளிநாடுகளில். இந்த அர்பாபுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது நல்லா சொல்கிறான். அர்பாபுன்னு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்குரியது. அப்போ மனுஷனுங்களை நீங்கள் ஏன் அர்பாபாக எடுத்துக்கொள்கிறீர்கள், அவன் எப்படி உன்னை பாதுகாப்பான் என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணு. வாக்குவாதம் பண்ணிட்டு வரலன்னு சொன்னாக்கா என்ன செஞ்சிடணும், அவங்கக்கிட்டேயே நீ வந்து போகக்கூடாது, அவங்கள விட்டுரு, அவங்களே உனக்கு சாட்சியாக இருக்குவாங்கன்னு சொல்லி சொல்லி விட்டுருன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுகிறான். அதுக்கு பிறகு வந்து இந்த செத்து போனவங்களை வணங்குறது அடுத்தது. அதுக்கும் அல்லாஹ் ஆயத்து சொல்கிறான் மக்களுக்கு, செத்து போனவங்களை, அது உயிரோடு இருக்கிறது ஒன்று. அடுத்தது இறந்து போனவர்களை வணங்கக்கூடிய கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். 7:194 வருது. இன்னல்லதீன எதுவுன மின்துனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும், நீ யார் செத்து போனவர்களை போய் புதைச்சி போட்டுக்கிட்டு வணங்குறீங்களோ அவங்க அப்போ இருந்திருக்குது அதெல்லாம் அர்த்தம். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க அந்த காலத்தில் இந்த முன்னோர்கள் என்று சொல்லி வணக்க வழிபாட்டில் அதிகமாக இருக்கிறவங்களை வந்து புதைச்சி வச்சுக்கிட்டு அவங்க வழிபடுற மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது. அதை பார்த்தா அப்படியே தெரியுது. அப்போ அங்கே போய் கேட்கக்கூடியதெல்லாம் எல்லாம் தடுக்க சொல்கிறது தான், போய் கேட்க சொல்கிறான். எப்படி நிச்சயமாக யார் வந்து அல்லாஹ்வை விட்டு விட்டு வேறு யார் இபாதுகளை வணங்குகிறார்கள். இபாதுனா யார்? அடிமைகளாக இருக்கிற, அல்லாஹ்வுக்கு அடிமைகளாக இருக்கிற இவங்களை போய் வணங்குறீங்களோ, ஃபதூஹும், அவங்களை அழைச்சி பாருங்கள், ஃபல் எஸ்தஜீபூ லக்கும், அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்களா கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து பேச சொல்கிறான். சொல்லாத இன் கொண்டும் சாதிக்கும், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் வந்து அவங்களை பேச சொல்லுங்க பார்ப்போம், நீ கேட்ட துவாவெல்லாம் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். அதுக்கப்புறமும் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து 46:5 சொல்லிக் கொடுக்குறான். வமன் அதல்லு மிம்மன் எதுவும் மின்துனில்லா, எவன் ஒருத்தன் அல்லாவை தவிர அழைக்கின்றானோ அவனை விட அநியாயக்காரன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். 46:5 வசனம் எப்படி கேட்குறான்? அல்லாவை விட்டு விட்டு யார் ஒருவன் இன்னொருத்தனை வந்து அழைக்கிறானோ அவனை விட வழிகட்டவன் யார்? மல்லா எஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாம, அல்லாஹ் பதிவு செய்கிறான். மறுமை நாள் வரைக்கும் எவ்வளோ கூப்பாடு போட்டு அழைத்தாலும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. மறுமை நாள் வரைக்கும் இந்த வார்த்தை அல்லாஹ் போகிறான். யௌமில் கியாமத்துன்னா உலகம் அழிகின்ற வரை, மறுமை நாள் வரை இவர்கள் எவ்வளோ கூப்பாடு போட்டு அழைத்தாலும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. வஹுமன் துஆயிஹும் காஃபிலூன், அவர்கள் தங்கள் துவாக்களில் வரம்பு மீறுகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி யாரெல்லாம் அந்த இறந்தவர்களை வந்து அழைக்கின்றார்களோ, அவங்கள்ட்ட போய் உதவி தேடுகிறார்களோ, அவங்கள்ட்ட நீங்கள் போகாதவங்கன்னு சொல்லி சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பதிவு செய்கிறார். அப்போ இவ்வளோ ஆயத்துக்களை ஏன் சொல்லியிருக்கோம் இன்னைக்குன்னு சொன்னாக்கா, அப்போ அவங்க எந்தெந்த டிசைன்லலாம் வணங்குறாங்கிறத எல்லாம் இந்த 5-6 ஆயத்தில் பதிவு செய்கிறான். மனுஷனை வணங்குறான், செத்து போனவனை வணங்குறான், உயிரோடு இருக்கணும் அர்பாப்னு சொல்லிக்கிறான். அதுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு வந்து உருவம் இல்லை இந்த உலகத்தில், அந்த உருவம் வந்து பார்க்கவே இல்லை, பார்க்காத உருவத்தை வந்து எப்படி வந்து கற்பனை பண்ணுறான், அதை போய் எப்படி கேட்டுட்ருக்கிறான். அப்போ இவ்வளோ வந்து ஒரு மிக கொடுமையான காரியங்களை முஸ்லிம்கள் செய்கின்ற காரணத்தினால அவர்களை விட்டு நீங்கள் விலகி விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாவா செய்ய சொன்னானே தவிர அவர்களோடு மிங்கலாக இருந்து அவர்கள் செய்கிற காரியங்கள்லாம் நீங்கள் போய் கொஞ்சம் கலந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அவங்க நம்மள வந்துவாங்கன்னு எங்கேயுமே குர்ஆன்ல வசனங்கள் கிடையாது. மாறாக எப்படி இருக்குதுன்னா, உனக்கு உன்னுடைய மார்க்கம், உனக்கு உன்னுடைய மதம், எனக்கு என்னுடைய மார்க்கம், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், உனக்கு நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ உதாரணமாக இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அதிகமான பேர்கள் அவங்க இருக்கிறாங்க, நம்ம குறைவாக இருக்கிறோம். அதுக்காக வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம் யாரையும். நம்ம அவங்க நம்பிக்கைப்படி அவங்க வாழ்கிறதுக்கான வழியை விட்டுட்டு நம்ம நம்பிக்கைப்படி ஒரு பக்கம் நம்ம வணங்கி கொண்டும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டும் நேரான பாதையில் இருந்து கொண்டும் அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்முடைய சட்டத்திட்டங்களை அமைத்து கொண்டும் ரசூலுடைய வழிமுறையை பின்பற்றி கொண்டும் நம்ம சின்ன கூட்டமாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும் நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதை பார்த்து விட்டு அவர்கள் வந்து விடுவார்கள். ஏன் நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து இந்த வழிபாட்டு முறைகளையும் ஒழுக்கங்களையும் மற்ற விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பதற்காக நம்ம படைக்கப்பட்டவர்கள், குர்ஆனை ஹதீஸை பின்பற்றுபவர்கள். அங்கே மிங்கிளாக போகும்போது என்ன ஆகணும்னு சொன்னாக்கா, மிங்கிளானாக்கா என்ன ஆகுனாக்கா இங்கேருந்து உள்ள கூட தான் அங்கே போகிறோம், போயிருச்சு இன்னைக்கு. அதனால தான் இன்றைக்கு முஸ்லீம்களில் கிட்டத்தட்ட 20 கோடி பேரில் இன்றைக்கு கணக்கெடுப்பு சொல்லுது, பெரும்பாலுமே பியூராக அல்லாஹ்வின் தூதரையும் பின்பற்றி கொண்டு வாழ்கிற கூட்டம் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னது? அவங்கள சொந்தமாக கற்பனை பண்ணி தான் காரணம் அது. அங்கேயும் போய் பார்த்துக்கலாம், இங்கேயும் கொஞ்சம் பார்த்துக்கலாம், அங்கேயும் போய் திண்டுக்கலாம், இங்கேயும் திண்டுக்கலாம், அவன் ஃப்ரெண்டு எனக்கு, அவன் ஃப்ரெண்டு, எல்லா விஷயத்தையும் தவிர்த்துக்கணும். முதல்ல அல்லாஹ்வையும் தூதரையும் பின்பற்றுபவர்கள் அவர்கள் நடக்கிற நிகழ்ச்சியில் கூட ஃப்ரெண்டாக இருந்தால் கூட சரிதான், ஃப்ரெண்டு கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பல வசனங்களை சொல்கிறான். ஃப்ரெண்டை கூட வைக்கக்கூடாது சில நேரங்களில். ஏன்னா அவங்க வந்து அந்த வழியை வந்து கொண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து அது அதிகமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். நம்மை காப்பாற்றி கொள்ள வேண்டுமானால் நமக்கு தந்த மார்க்கம் மாஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் மிகவும் சூப்பராக இருக்கிறது, அழகிய முறையில் இருக்கிறது. அதே அடிப்படையில் வந்து மவுத் வரைக்கும் நம்ம வந்து மிகவும் இலகுவாக இருக்கிறது. அதை வந்து கடைபிடித்து கொண்டு அதை வேடிக்கை பார்த்து கொண்டே நம்ம பாட்டுக்கு இருக்கணும். இங்கே மிங்கிள் ஆகிடக்கூடாது, அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் எங்கே அவங்களுக்கு தாவா செய்ய முடியுமோ இந்த உண்மை கொள்கையை தாவா செய்யணும். அந்த தாவா செய்கிறதுல கூட உண்மையான கொள்கையை சொல்லி தாவா செய்யணும். அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி சொல்லி அழைக்க வேண்டும். ரசூலுடைய வழிமுறையை சொல்லி தான் அழைக்க வேண்டுமே தவிர லாஜிக்காகவோ கற்பனை பண்ணியோ இப்படி சொன்னால் வந்துடுவாங்க, இப்படி சொன்னால் வந்துடுவாங்க அப்படிலாம் சொல்லி அழைச்சி இங்கே கூட்டம் சேர்க்கணும்னு நம்மளுக்கு அவசியமே கிடையாது. கரெக்டான கொள்கையை சொல்லி வந்தால் வரட்டும், வரட்டினா போங்கடான்னு சொல்லி தான் சொல்ல சொல்கிறான் ரசூல்லா சொல்லலாம் கட்டளையிட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் நம்ம தாவா பணி அமைய வேண்டும் என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ உலக மக்களுக்கு அல்லாஹ் சொன்ன அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, இறந்தவர்களை வணங்கக்கூடாது, மனிதர்கள் மனிதர்களை பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது மாதிரி துவா செய்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்ற விஷயங்களை அல்லாஹ் இந்த இன்றைக்கு பார்த்த விஷயங்களை சொல்லியிருக்கலாம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வாழக்கூடிய தௌஃபீக் எனக்கு உங்களுக்கு ரஹ்மான் தந்த அருள் புரிவானாக. இன்னும் பல அறிவுரைகள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரஹ்மான் அதற்கு அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.